Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் Tamil கடவுளான முருகனின் மூன்றாம் படை வீடான பழனியில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அமைந்திருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்துள்ள நிலையில் முருகக் கடவுளுக்கான விழாக்களான தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் உள்ளிட்ட விழாக்கள் அங்கு வெகு விமர்சையாக நடந்து வருகின்றது. இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் Tamil கடவுளாம் முருகனின் பெருமையை உலகமெங்கும் பறைசாற்றும் வகையில் பழனியில் ஆகஸ்ட் 24 மற்றும் 25 ஆகிய நாட்களில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் ஏற்றமிகு ஏற்பாட்டினை தங்களிடம் எடுத்துரைக்க ஏங்குகிறது மௌனத்தின் சப்தங்கள். முருகன் ஒரு Tamil கடவுள், தமிழர்களுக்கான கடவுள், தமிழர்களின் கடவுள். முப்பாட்டன் முருகன், குறிஞ்சி தந்த தலைவன், இன மூதாதை என முருகன் போற்றப்படுகிறார். முருகன் Tamil கலாச்சாரத்தில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தும் ஒரு கருப்பொருளாக திகழ்கிறார். தமிழின் முக்கிய இசை வடிவமான காவடி சிந்து பாடல்களில் அதிகமான பாடல்கள் முருகனுக்காக பாடப்பட்டுள்ளன. முருகப்பெருமானை நக்கீரன், குமரகுருபரர், அருணகிரிநாதர் தொடங்கி வாரியார் வரை அனைவரும் போற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் முருகன் புகழை சொல்லும் கும்மியாட்டம், கந்தசஷ்டி கவசம் ஆகியவற்றை காலை 8:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், பின்னர் மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. உலக நாடுகள் பலவற்றில் திருமுருக வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. India, Ilangai, Malaysia, Myanmar, Singapore, Australia, Mauritius, England, America, Switzerland, New Zealand, தென்னாப்பிரிக்கா, கனடா, இந்தோனேஷியா போன்ற எண்ணற்ற நாடுகளில் தனித்துவம் பெற்ற வழிபாடான முருக வழிபாடு நடைபெற்று வருகிறது. ஆகவே உலக முருக பக்தர்களையும் சிந்தனையாளர்களையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை உலக முத்தமிழ் முருகர் மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. இம்மாநாடு 2024ஆம் ஆண்டு பழனியில் 24/8/24 மற்றும் 25/8/24 ஆகிய 2 நாட்களும் நடைபெறுகிறது.
இம்மாநாட்டில் உலகளாவிய சமயச் சான்றோர், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் Tamil அறிஞர்கள், பக்தர்கள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக விழாவில் கலை நிகழ்ச்சி அரங்கம், ஆராய்ச்சி கட்டுரைகள் வாசிக்க ஆய்வரங்கம், கந்தன் புகழ் பேசும் கண்காட்சி, மக்கள் அனைவரும் வழிபடும் வகையில் வேல்கோட்டம் மற்றும் முருகனின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் மாநாட்டு பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் வீடான பழனியில் நடைபெறக்கூடிய இவ்விழாவில் முருகன் அடியார்கள், சமயப்பணி புரிந்தோர், சமய சொற்பொழிவாளர்கள், திருப்பணி மேற்கொண்டோர்கள், திருக்கோவிலுக்கு தொண்டு புரிந்தோர், ஆன்மீக இலக்கிய படைப்பாளிகள் ஆகிய பல்வேறு வகைகளில் சிறந்து விளங்கக்கூடிய பெருமக்களுக்கு முருக வழிபாட்டு சான்றோர் திருப்பெயரில் விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த மாநாட்டில் பங்கேற்க விரும்புவோர் தங்கள் பெயரை பதிவு செய்வதற்காக தனி இணையதளம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டில் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளார்கள். இதனையொட்டி வெளிநாடுகளிலிருந்து பங்கேற்க விரும்பும் பக்தர்கள் முருகனை கருப்பொருளாக கொண்ட ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்க கேட்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து 1003 ஆய்வுக் கட்டுரைகள் பெறப்பட்டு அவற்றை பரிசீலிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த மாநாட்டை 5000 முருக பக்தர்கள் கண்டுகளிக்கும் வகையில் மேடை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 3D வடிவில் அறுபடை வீடுகளை கைக்கெட்டும் தூரத்தில் தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இலவசமாக உணவு வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் இதுவரை நடைபெற்ற ஆன்மீகம் சார்ந்த மாநாடுகளில் மிகப்பெரிய மாநாடு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடுதான் என்பது இதற்கான தனி சிறப்பு. இந்த செய்தியை அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்கள். பங்கேற்பாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களை தவிர மாநாட்டை காண வரும் முருக பக்தர்களுக்கு மாநாட்டு நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கும் வகையில் வளாகம் முழுவதும் 15 இடங்களில் பெரிய LED திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு பிறந்த முருகன் என்பவர் இந்திய துணைக்கண்டத்தில் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய Tamil கடவுளாகும். சங்க காலத்தில் குறிஞ்சி நிலப்பகுதியின் தெய்வமாக போற்றப்பட்ட இவர் பழனிமலையில் வசிக்கும் கடவுளாக போற்றப்படுகிறார். சிவபெருமான் தனது நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்பு கங்குகள் 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் கூறுகின்றன.
முருகு என்ற சொல்லுக்கு அழகு, இளமை என்று பொருள். முருகனுக்கு குமரன், சுப்பிரமணியன், செந்தில், சரவணன், ஆறுமுகன், சண்முகன், மயில்வாகனன் என 108 பெயர்கள் உள்ளன. இத்துணை சிறப்பு வாய்ந்த முருகனுக்கு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இவர் பெருமையை உலகமெங்கும் பறைசாற்றும் வகையில் நடக்கக்கூடிய இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை கண்டுகளிக்க கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். யார் அந்த பெற்றினை செய்திருக்கிறார்களோ என்று எண்ணும் வகையில் உங்களிடம் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வது உங்களுடைய அன்பு தோழி கீதா.